வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்றைய தினம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாரையும் சந்திச்சு எல்லாருக்கும் பரிசுகள் கொடுக்கக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு விழா இன்றைய தினம் வந்து ரொம்ப வெற்றிகரமாக நடைபெறுது. இந்த நிகழ்வில் விஜய் அவர்களுடைய பேச்சு அதுதான் இப்போ ஊடகங்களில் மிக அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நேரடியாக திமுக அரசை எதிர்த்து அந்த அறிக்கையில வந்து ஒரு கண்டனத்தையே தெரிவிச்சிருந்தாங்க விஜய் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இன்றைய நிகழ்வுல பேசும்போது விஜய் அவர்கள் ஒரு சில விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு மாணவர்கள் முன்னாடி. இவர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் பேசுறது இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு விதமா பேசுறாங்க எல்லாரும். ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பரவாயில்ல விஜய் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு, நல்ல நல்ல உதவிகள்லாம் செய்யறாரு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ வருஷமா அவர் சினிமாவில் நடிக்கிறாரு, ஆனா அப்ப ஏதாவது பண்ணாரா மாணவ மாணவிகளுக்கு? இப்போ அரசியலுக்கு வந்தோடனே ஓட்டு வேணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்றாரே, அப்ப இவரும் ஒரு வழக்கமான அரசியல்வாதி மாதிரி தான் நடந்துக்கிறாரா அப்படின்னு ஒரு தரப்பினர் வந்து பேசுறாங்க. இப்போ இன்றைய தினத்துல விஜய் பேசின பேச்சை நம்ம பார்த்தோம்னா ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு மாணவ மாணவிகள் முன்னாடி பேசும்போது. என்னன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில அந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாடு ரொம்ப அதிகமாயிருக்கு. அது ஒரு பெற்றோர் அப்படிங்கிற ஒரு முறையிலையும் சரி, ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய ஒரு தலைவர் அப்படிங்கிற முறையிலையும் எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாணவ மாணவிகளையும் ஒரு கோட் சொல்ல வச்சார். நீங்க பார்த்துருப்பீங்க, say no to temporary pleasures, say no to drugs. இதை வந்து எல்லாரும் திரும்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சது. அதே மாதிரி அரசாங்கத்தை மட்டுமே நம்ம குறை சொல்லிட முடியாது, அரசாங்கமே நம்மளை எப்போதும் பார்த்துக்காது, நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து அடிமையாக கூடாது, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, அது வந்து அடிமையாக கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பேச வேண்டிய ஒரு விஷயத்தை இந்த தருணத்தில் விஜய் பேசியிருப்பது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்ல வர்ற மாதிரி சொல்லிட்டு அப்படின்லாம் நான் சொல்ல வரல அப்படின்னு சொன்னார். நீங்க கவனிச்சிருப்பீங்க. என்னன்னா, இந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாடு தமிழகத்தில் ரொம்ப அதிகரிச்சிருக்கு, இது எல்லாத்துக்கும் அரசாங்கம் தான் பொறுப்பு, ஆளும் அரசு தான் எல்லாத்துக்குமே பொறுப்பு, அவங்க அதான் வந்து காக்க தவறிட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம் அப்படிங்கிறார். அப்படிலாம் நான் இங்க பேச வரல அப்படிங்கிறார். ஏன்னா அதுக்கான மேடையும் இது கிடையாது அப்படிங்கிறார். இதை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதை சொல்ல வேண்டியதுன்னு அவர் நேரடியா அரசாங்கத்தை வந்து ஒரு குற்றச்சாட்டுறாரு அப்படிங்கிறப்போ அதை நேரடியாக சொல்லிட வேண்டியதுதானே, அதை சொல்லிட்டு அப்படிலாம் நான் பேச வரலன்னு எதுக்கு சொல்லணும்? அதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா என்ன காரணம்னா, அதுக்கு இப்படி இப்போ அவர் எதிர்த்து பேசிட்டாருன்னா ஒரு நாளைக்கு கோட் திரைப்படம் வர்றதுக்கு நிறைய நெருக்கடிகள் கொடுக்கும் அரசாங்கம், அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் அதெல்லாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஆனால் இது வந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்கக்கூடிய, அவர்களை பாராட்டக்கூடிய ஒரு விழா அப்படிங்கிறதுனால இங்கே எல்லாத்தையுமே அவர் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. அது ஒன்று, எது பேசணுமோ அதை சரியா பேசியிருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்தடுத்து இப்போ ஜூலை 3ஆம் தேதி மறுபடியும் இன்னொரு செட் ஆஃப் மாணவ மாணவிகளை சந்திக்க போறாரு, அவர்களையும் வந்து பாராட்ட போறாரு. அப்போ பேச வேண்டியது எல்லாத்தையுமே இப்போவே பேசிடுறேன் நான். ஏன்னா மறுபடியும் எல்லாத்தையும் போய் பேசி எல்லாருக்கும் என்னால் அட்வைஸ் பண்ண முடியாது. ஏன்னா அட்வைஸ் பண்ணுறதுங்கிறது யாருக்குமே பிடிக்காது, எனக்கும் நான் அனுபவிச்சிருக்கேன் மற்றவங்க அட்வைஸ் பண்ணும்போது அப்படின்னு அந்த இளைஞர்களுடைய மனநிலையில இருந்து அவர் பேசினதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதனால நிச்சயமா இதுக்கு அடுத்தடுத்து விஜய் அவர்களுடைய பயணம் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இளைஞர்கள்ல எவ்வளவோ ரசிகர்கள் இருக்காங்க. விஜய் அவர்களுக்கு எவ்வளோ மிகப்பெரிய ஒரு கூட்டமே இருக்கு. இவர்கள் எல்லோரும் அரசியல்னு வருகிற போது எப்படி மாறுவார்கள்? இவர்கள் எல்லோரும் விஜய் அவர்களுடைய நடிப்புக்கு மட்டுமே ரசிகர்களா, இல்ல அரசியலுக்கு வந்தாலும் நாங்கள் வந்து ஆதரிக்கிறதுக்கு ரெடி, அவர் வந்துட்டாரு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கிற கூட்டங்கள் எல்லாமே அப்படி இருக்காங்களா அப்படிங்கிறது எதுவுமே நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா மக்களுடைய மனநிலை எப்படிங்கிறத நம்ம அவ்வளோ ஈஸியாக கணிச்சிட முடியாதுங்கிறதுனால பொறுத்திருந்து பார்ப்போம் எது மாதிரி அடுத்தடுத்து நடக்க போகுதுன்னு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரையும் பார்த்து படிச்சவங்க எல்லாரும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. படிச்சவங்க எல்லாம் தலைவர் ஆகணுமா வேணாமா சொல்லுங்க, படிச்சவங்க எல்லாம் அரசியலுக்கு வரணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களும் அதை ஆமோதிக்கிறாங்க. அது மாதிரி டெய்லி நியூஸ் பேப்பர் செய்தித்தாள் வாசிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஏன்னா சில முக்கியமான செய்திகள் அதை வந்து சில நேரத்தில் கடைசி பக்கத்தில் போடுவாங்க, சில சாதாரண செய்திகளை முதல் பக்கத்தில் போடுவாங்க, சில செய்தி வந்து ஒரு பேப்பரில் ஹெட்லைனில் போடுவாங்க, இன்னொரு பேப்பரில் அதை கடைசி பக்கத்தில் கூட போட்டிருக்க மாட்டாங்க. இப்படி பல விதமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம நியூஸ் பேப்பர்களை வந்து கவனிக்கும் போது தான் தெரியும். அதேமாரி நியூஸ்க்கும் ஒப்பீனியனுக்கும் என்ன வித்தியாசம், செய்தினா என்ன, கருத்துனா என்ன, இப்படி பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா செய்தித்தாள் வாசிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மாணவர்கள் முன்னாடி விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதனால அவருடைய பேச்சு, அது வந்து அவருடைய உடல் மொழி, இதெல்லாம் பார்க்கிற போது கொஞ்சம் கொஞ்சமா ஒரு முழு அரசியல்வாதி ஆக போறேன்டாண்ணா சினிமாவை விட்டுட்டு அப்படிங்கிற ஒரு இடத்த நோக்கி போயிட்டு இருக்காரு. அது நல்லாவே தெரியுது. அதுக்கு வந்து தயார்படுத்திக்கிறார் தன்னை ஒவ்வொரு இடத்துலையும் அவர் நிற்கிறதுல இருந்து பேசுறதுல இருந்து எல்லாத்துலேயுமே தெரியுது. அதனால நடிகர் விஜய் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கடுத்து அரசியல்வாதி விஜய் எப்படி இருக்க போறார் அப்படிங்கிறத அவருடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் மூலமாக நம்மளும் புரிந்து கொள்ளலாம். நீங்க விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சு குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.